கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் எனக்கு பிடிச்ச மாதிரி தான். எனக்கு குடிக்கிறவங்கள பிடிக்கும். குடிச்சிட்டு அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும். நல்லா குடிக்கிறாங்களே அவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்களை என்ன பண்ணாத வரைக்கும், டான்ஸ் ஆடுறேன் பாடுறேன்ற சாக்கில் அடுத்தவங்களை வந்து வல்கராக யூஸ் பண்ணுறது, வித்தவுட் பர்மிஷன் என்ன புரியுதா? அப்போ குடிக்கிறது பிடிக்காமல் இருக்காது, குடிக்கலாம். ஆனால் எல்லாம் மீற இப்போ சிகரெட் பிடிக்கிறவங்களும் பிடிக்கும். என் மேலே மூஞ்சில் ஊற்றாத வரைக்கும், சிகரெட் பிடிச்சி புண்ணி என் மூஞ்சில் ஊதாத வரைக்கும் எனக்கு என்ன பண்ணா பிடிக்கும், பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் சிகரெட் அவர் பிடிக்கிறாரு. கரிமீன் சாப்பிட்றவங்களும் பிடிக்கும். ஏன்னா அவர் காசு கொடுத்து என்ன பண்ணுறாரு, வாங்கி சாப்பிடுது. சைவம் சாப்பிட்றவங்களும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா நல்ல நிறைய மிச்சம் பண்ணுறாரு. கறி விலை மீன் விலைலாம் ஏறாமல் இருக்கிறதுக்கு காரணம் யார்? சைவம் சாப்பிட்றோம். அந்த மாதிரி எனக்கு வந்து எல்லா விஷயமும் அவங்கவுங்க அளவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நீங்களாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நீங்களாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நீங்களாக இருக்கும்போது உங்களை எதனா குறை இருந்து நான் சொன்னேன்னா என் வீடியோவில் அதை திருத்திக்கினீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஓ ஐயா வந்து இந்த இடத்துல இது இப்படி தான் பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு, இந்த இடத்துல என்ன பண்ணுவானா நம்ம அப்படி எல்லாம் மீறவானா அப்படின்ட்டு அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு உங்களால் பிடிக்காத விஷயம் ஏன்னா நான் வேலை கொடுத்தவங்ககிட்ட போய் நான் வேலை செய்கிறேன்றீங்க பார்த்தீங்களா, அது எனக்கு பிடிக்கல. நான் ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருந்தேன், அவரும் எனக்கு வேலை கொடுக்குறாரு, அதுக்கு அவர்கிட்ட போய் நான் நிற்கிறது எனக்கு அசிங்கமாகுதுன்றீங்க பார்த்தீங்களா, அது எனக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டால் யார் வேணா எப்போனா வண்டி ஓடத்துலேயும் ஓடம் வண்டியிலையும் ஏறும். நான் ஒருத்தருக்கு வேலை கொடுத்தேன்னா நாளைக்கு அவர் எனக்கு வேலை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பெரியவன் சின்னவன்லாம் இல்லை, அப்படி தானே? நான் உங்ககிட்ட ஒன்று கத்துறேன்னா நீங்கள் எனக்கு கத்துறதுக்கான சந்தர்ப்பம். நான் போகாத ஊருக்கு போனால் நீங்கள் தான் எனக்கு விலாசம் சொல்லணும். அதனால் நான் தான் குரு, நான் தான் எல்லா அட்ரஸும் சொல்லுவேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு எதுவும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஒயரிங் பண்ண தெரியாதுன்னா நான் என்ன பண்ணேன், ஒயரிங் பண்ணுறவரை கூப்பிட்டு என்ன பண்ணேன், ஒயரிங் பண்ணோம். ஏசி மெக்கானிக்னா நான் என்ன செய்யணும், நான் எல்லாம் தெரிஞ்சோ ஏகாம்பரம், நானே என்ன பண்ணுவேன், ஏசிலாம் ரிப்பேர் பண்ணுவேன்னு பண்ணக்கூடாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ குடுக்கல் வாங்குறது எல்லாத்துலேயுமே இருக்கும். இது புரிஞ்சுனீங்கன்னா எனக்கு பிடிக்கும், இது புரியலைன்னா பிடிக்காது. இது பேர் தான் ஆணவம் திமிரலாம். எங்கடான்னு கேட்டால் அடுத்தவனை இலக்காரமாக பார்க்குறது. சிறு துரும்பும் பல் குத்த உதவும், உருவு கண்டு இகழேல். யார் கிட்டனாலும் எதனா ஒன்று நமக்கு உதவி வரத்தான் செய்யும். அதனால் சின்னவங்க பெரியவங்கெல்லாம் பார்க்க கூடாது. அதனால் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். யார் எப்போ உதவுவாங்கன்னு தெரியாது. கான்சியஸாக இல்லாமல் அன்கான்சியஸாக வந்துட்டா தண்ணி யார் ஊற்ற போகிறான் தெரியாது. நம்ம துரோகி எதிரி நம்ம நினச்சின்னு இருப்போம், அவன் தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி வரவனா இருப்பான். அதனால் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். எனக்கு பிடிக்காது கடவுள் படைத்த அத்தனையும் எனக்கு பிடிக்கும். கூரிய முள் எனக்கு பிடிக்கும், ரோஜாவும் எனக்கு பிடிக்கும்.
முல்லை ஏன் பிடிக்கும்னா குத்துறதுனால பிடிக்கும். ரோஜாவை ஏன் பிடிக்கும்னா மென்மையாக இருக்கிறதுனால. எனக்கு மென்மை மட்டுமே இல்லை, மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, முரடா உன்னை ரசித்தேன். முரட்டுத்தனமோ தேவைப்படுது, கொஞ்சம் கோபமாக பேசுதோம் தேவைப்படுது, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் புளி, இந்த மாதிரி சுவைகள் யாரும் பிடிக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் பிடிக்காத விஷயம் எப்படா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னை நீ மதிக்காத போது எனக்கு பிடிக்காது. எனக்கு எப்போ பிடிக்காது அப்படின்னா, நீ ஒரு ஜாதிக்குள்ளே மாட்டின்னு சிக்கிக்கினா எனக்கு பிடிக்காது. ஒரு மதத்துக்குள்ளே மாட்டிக்கினேன்னா எனக்கு பிடிக்காது. நான் தான் பெரிய ஆளுன்ற ஒரு சிக்கலில் போய் சிக்கிக்கினேன்னா எனக்கு பிடிக்காது. அதர்வைஸ் எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். என்னை பிடிக்காதவங்களாம் யாருன்னு பாருங்கள். என்னை பிடிக்காதவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதத்தில், ஜாதியில், இல்லை எதனா ஒரு ஒழுக்க கோட்பாடுகளில், சடங்குகளை போய் மாட்டினா தான் என்னை பிடிக்காது. ஸோ என்ன பிடிக்காததுனால என்ன பிடிக்காத அவருக்குன்னு கிடையாது, அவருக்கு அவரை பிடிக்கல. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். என்ன ஒருத்தர் பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு என்ன பண்ணல, அவரை பிடிக்கல. புரியுதா? நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் நீங்களா இருங்கன்றேன். உங்களால் என்னவா இருக்க முடியல? I am the only owner. ஒரே ஒரு பாட்சா தான், ஒரே ஒரு சூரியன் தான். அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை யாரும். ஒரே ஒரு சூரியன்லாம் நம்மளை சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் திமிரில் அலைய வேணாம். நானில் தான் இந்த உலகத்தில் நல்லா வாழ முடியும். சிற்றெரும்பை பாம்பு வச்சு சுட முடியாது. இல்லை சின்ன சின்ன எறும்புங்களை சு துப்பாக்கி வச்சு பாம்பு வச்சு அதெல்லாம் ஈஸியாக சர்வைவல் ஆகிடும். மனுஷனாக இருக்கிறோம், நாம நாமளாக இருக்கணும். நமக்கு சந்தர்ப்பம் எப்படி வேணால் வரலாம். ஏன் பணிந்தும் நெளிஞ்சும் குனிஞ்சும் தான் என்ன பண்ணா வாழ்ந்தாகணும். புரியுதா? பணியுமாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நீங்களாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.